வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் ஸ்தலம் கரூர். அது கருவூர்னு போட்டிருக்கோம். ஆனால் கரூர் கருவூர் ரெண்டும் ஒன்று தான், திருச்சி பக்கத்தில் இருக்குது. ஆரம்ப வரிகள் மதியால் வித்தகனாகி. கூடியமான வரைக்கும் அடியன் வந்து சின்ன திருப்புகழ் கொஞ்சம் ரொம்ப சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் நடுவில் இருக்க இருக்கிறது அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறது ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பாட பழகிடுத்துனாக்கா பெரிய திருப்புகழ் கொஞ்சம் ஈஸியாக பிடிப்படும். அதுக்காக சின்ன திருப்புகழ் ரொம்ப அருமையான திருப்புகழ் வேறு இது. அப்புறம் முதல்ல பொருள் சொல்லிடுறேன். மதியால் வித்தகனாகி, என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேர் அறிவாளனாகி, மனதால் உத்தமனாகி, என் மனம் நன்னேரியின் செல்ல அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகி, பதிவாகி சிவஞான சிவஞானத்தில் என் சிந்தை ஊன்றுவதாகி, பரயோகத்து அருள்வாயே, மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக. நி நிதியே நித்தியமே என் நினைவே, என் செல்வமே அழிவில்லா பொருளே, எனது தியான பொருளே, நற்பொருளாயோய் சிறந்த பேரின்பப் பொருளானவனே, கதியே சொற்பரவேளே எனக்கு புகலிடமே, எல்லாராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேளே, கருவூரிற் பெருமாளே, கருவூர் தலத்தில் எழுந்தருளிய பெருமாளே. இந்த கருவூர் வந்து திருச்சிக்கு மேற்கில் இருக்குது, ஒரு நாற்பத்தஞ்சு மைல் தூர டிஸ்டன்ஸில் இருக்குது. இவ்வளோ கரூர் தான் கருவூர் ரெண்டும் ஒன்று தான். இப்போ நம்ம பாடல் எப்படி பாடுறதுங்கிறத நம்ம கற்றுக்கலாம். இந்த திருப்புகழ் ராகம் சஹானா, தாளம் கண்டச்சாப்பு. தாளம் சொல்லிக் கொடுக்கும்போது சொல்கிறேன். கண்டச்சாப்புங்கிறது ரெண்டரை, இப்பயே சொல்லிடுறேன், ரெண்டரை, ஒன்று ப்ளஸ் ஒன்றரை, ஒன்று, அதாவது ஒரு தாளம் போட்டான்னா ஒன்று, ஒன்றரைங்கிறது ரெண்டு, ஸ்பீடாக போட்டேன்னா ஒன்றரை, ஒன்று ப்ளஸ் ஒன்றரை ரெண்டரை. இந்த தாளம் இந்த சஹானா ராகத்துக்கு ரொம்ப பாப்புலர் சாங் வந்து மறைந்த திரு டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடியது. இன்னமும் திருவுள்ளமே இறங்காதா ஏழை கருளவாராய் ஜெகன்மாதா, இன்னமும் திருவுள்ளமே இறங்காதா அப்படி வரும். ஸோ இது அந்த முதல் வரியில் அப்படி பாடி காமிக்கிறேன். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. இப்போ சந்தத்தில் தாளம் போட்டு காமிக்கிறேன். முதல்ல ரெண்டரை தாளம் சொன்னேன் இல்லையா? ஒன்று ஒன்றரை ஒன்று ஒன்றரை தன தான தன தான. இப்போ சந்தத்தில் பாடி காமிக்கிறேன். தன தான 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 தன தான. இப்போ தாளத்தில் போட்டு காமிக்கிறேன். திருப்புகழ் வரிகளோடு போட்டு காமிக்கிறேன். அந்த சந்தத்தை அந்த ராகத்தை அப்படியே வரும். அது மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது உங்களுக்கு ரெஃபரன்ஸை எப்படி தாளம் போடணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது ஸ்டெப்பு பிரிச்சுக்கோங்க. முதல்ல திருப்புகழை பிரிச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன திருப்புகழ், அருமையான திருப்புகழ். மதியால் வித்தகனாகி ஸ்லாஷ் போட்டுக்கோங்க, மனதால் உத்தமனாகி. அடுத்தது பதிவாகி சிவஞான ஸ்லாஷ் பரயோகத் தருள்வாயே. நம்ம பிரித்து பொருள் சொல்லும்போது பரயோகத்து அருள்வாயேன்னு சொல்லியிருப்பேன், சேர்த்து பாடும்போது பரயோகத் தருள்வாயே. அடுத்தது நிதியே ஸ்லாஷ் நித்தியமே ஸ்லாஷ் என் நினைவே ஸ்லாஷ் நற்பொருளாயோ பொருளாயோய். லாஸ்ட் இது கதியே சொற்பரவேலே ஸ்லாஷ் கருவூரிற் பெருமாளே. அவ்வளோதான். அண்டர்லைன் பண்ணுறது ஃபஸ்ட் லைன் ஃபுல்லாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, செகண்ட் லைன் ஃபுல்லாக அண்டர் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, லாஸ்ட் லைனில் கருவூரிற் பெருமாளே அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது மார்க்கிங்ஸு, எது லோ எப்படி ஸ்லோ லோ பிச்சிலையா ஹை பிச்சிலையாங்கிறது. ஃபஸ்ட் லைன் ஸ்டார்டிங் டவுன்வர்ட் ஆயிரம் மார்க் போட்டுக்கோங்க, இறக்கி எடுக்கணும். எண்டிங் ஏற்றி பாடணும். செகண்ட் லைன் ஏற்றி பாடணும் ஸ்டார்டிங், எண்டிங் இறக்கி. தேர்டு ஏற்றி பாடணும் ஸ்டார்டிங், எண்டிங் வந்து ஏற்றி பாடணும். ஃபோர்த் லைன் எல்லாமே இறக்கி, கதியே சொற்பரவேலே கருவூரி பெருமாளே எல்லாமே இறக்கி பாடணும். இப்போ நம்ம பாடல் கற்றுப்போம். எப்படி பாடுறதுங்கிறத கற்றுக்கோங்க. கற்றுண்டு ரொம்ப சின்ன திருப்புகழ் கற்றுண்டு கோயிலுக்கெல்லாம் போனால் பாடுங்கோ எல்லோரும். அதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போய் பாடணுங்கிறது. நீங்கள் கோயிலில் பாடலைன்னா பிரகாரத்தில் கூட உட்காந்து பாடுங்க. குழந்தைகளுக்கு முக்கியமாக சொல்லிக் கொடுங்க. ஆற்றுல குழந்தைகளுக்கு வந்து இந்த வயசுலேயே சொல்லிக் கொடுத்தா தான் மனசில் பதியும். நம்மளுக்கு எல்லாமே பதியும் போது குழந்தைகளுக்கு ரொம்ப ஈஸியாக பதியும். அதனால் நீங்கள் பாடும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வாரத்தில் ஒரு நாளாவது குழந்தைகளை பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் பாட பாட அவளுக்கு தானாக வந்துடும். அது இது ரொம்ப சின்ன திருப்புகழ். முதல்ல திருப்புகழில் இந்த நாலு வரியெல்லாம் முதல்ல சொல்லி கொடுத்துருங்க குழந்தைகளுக்கு. கண்டிப்பாக நீங்கள் பாட பாட அவளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். தயவு செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா சாப்பாடு சாதம் ஊட்டி விடுற மாதிரி இதையும் ஊட்டி விட்ருங்கோ சைட் பை சைடு.
இப்போ நம்ம கற்றுக்கலாம். ஒன்று ஒன்றுத்தையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். இதில் வந்து என்னன்னாக்கா நம்ம ஒரு ஒரு லைனையுமே ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். நீங்கள் கற்றுனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு லைனும், ஏன்னா சின்ன திருப்புகழ் இல்லையா, ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் ஒரு தடவை அடியன் ஒரு தடவை பாடுறேன், நீங்கள் ஒரு தடவை பாடுங்கோ. மொத்தமாக பாடும்போது ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். நீங்கள் பாடும்போது இதை கற்றுட்டு பாடும்போது அப்படி தான் பாடணும். ம் மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பாடுங்கோ. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே பாடுங்கோ. பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் பாடுங்க. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே பாடுங்க. கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணிருக்கிறதோட முடிக்கிறோம் இல்லையா, அது மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பாடுங்க. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே பாடுங்க. பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே கருவூரி பெருமாளே. ஏ ஏ அந்த ராகம் இழுக்கிற முடிகிற வரைக்கும் தாளம், அந்த கண்டச்சாப்பு தாளம் ரெண்டரை தாளம் போடணும். இப்போது திருப்புகழ் ஆக்சுவலாக கற்றுண்டு எப்படி பாடணுமோ அப்படி பாடிடுறேன். ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தரேன். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாகி. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் நிதியே நித்தியமே என் நினைவேனர் பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய் கருவூரில் பெருமாளே. ஏ ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாம் ஈஸியான ராகம்தான். எப்போதுமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருப்புகழ் கற்றுக்கும் போது முருகனை முருகனை பிரார்த்தனை பண்ணிங்கோ. முருகன் அருளில் கண்டிப்பாக எல்லாருக்குமே நன்னா வரும். வராதுன்னு கிடையாது, நம்ம முயற்சி தான் காரணம். பிரயத்தனப்பட்டால் எல்லாமே சுவாமி அருள் புரிவார். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாட வரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு அடியேன்னு சொல்லி கொடுக்குறேன். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும்.